ரேச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் திகதிகளில். டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள பூஜ்ஜியம் எழுபத்தி ஏழு எழுநூற்றி எழுபத்தி ஏழு இருபத்தி மூன்று ஐம்பத்தி நான்கு.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் lohan ratwatte காலமானார். lohan ratwatte தனது ஐம்பத்தேழாவது வயதில் காலமாகியுள்ளார். தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இன்றைய தினம் காலமானார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. lohan ratwatte முன்னாள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுருத்த ரத்வத்தவின் புதல்வர் என்பது குறிப்பிடத்தக்கது. கண்டி திரித்துவ கல்லூரியின் பழைய மாணவரான லொஹான் ஒரு பிரபல ரக்பி வீரராவார். lohan ratwatte முன்னாள் பிரதமர் சிரிமாவோ பண்டாரநாயக்கவின் நெருங்கிய உறவினராகவும் அறியப்படுகின்றார். கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மத்திய மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டி மாகாண சபை உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். பின்னர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியீட்டினார். அதன் பின்னர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பொதுத் தேர்தல்களிலும் அவர் வெற்றியீட்டியிருந்தார். இரத்தினக்கல் மற்றும் ஆபரணங்கள் தொடர்பான இராஜாங்க அமைச்சராகவும் சிறைச்சாலைகள் இராஜாங்க அமைச்சராகவும் lohan ratwatte கடமையாற்றியிருந்தார். கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு உடத்தலவின்ன பகுதியில் முஸ்லிம் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் லொஹான் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் அனுராதபுரம் சிறைச்சாலையில் தமிழ் கைதிகளை மிரட்டியதாகவும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் lohan ratwatte மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.